வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி பிள்ளைகள் எல்லா பேரும் சேர்ந்து அத்தை பால் பாயாசம் கிண்டி தாங்கன்னு கேட்டாங்க. பிள்ளைகளுக்காண்டி இன்றைக்கி பால் பாயாசம் செஞ்சு கொடுக்க போகிறேன். நம்ம பால் பாயாசத்துக்கு தேவையான பொருள் ஏலக்காய், சவ்வரிசி, முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம், அப்புறம் பருப்பு, அப்புறம் நெய், ஏலக்காய், அப்புறம் சீனி, பாலுங்க. இன்றைக்கி பிள்ளைகள் விருப்பப்பட்டு ஆசைப்பட்டு கேட்டதுனால இன்றைக்கி பிள்ளைகளுக்கு பாயாசம் கிண்டி கொடுப்போம்னு சொல்லிட்டு இப்போ பாயாசத்துக்கு ரெடி பண்ண போகிறோம். வாங்க பார்ப்போம். நம்ம தண்ணியில் ஊற போட்டுக்கிருவோம். ஊற போட்டுட்டு நம்ம வெந்நீரில் வச்சு தான் நம்ம சவ்வரிசியை அவிச்சோம்னா நல்லா சீக்கிரம் வெந்துடும். அதனால் இப்போ தண்ணியில் ஊற போட்டுருவோம். ஊற போட்டுட்டு இப்போ நம்ம வறுத்து எடுத்துக்கிறோம் நெய்யில். இப்போ முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்கிருவோம். நம்ம முந்திரி பருப்பை கருவ விட்டுறக்கூடாது, கொஞ்சம் நிறம் மாறி வரையும் நம்ம எடுத்துக்கிருவோம். இப்போ முந்திரியவும் வறுத்து எடுத்துக்கிருவோம். பழத்தை
கிஸ்மிஸ் பழம்.
இப்போ வெந்நியை நம்ம அடுப்பில் வச்சாச்சு. இப்போ சவ்வரிசியை ஊற போட்டிருக்கேன். இதை நல்லா களைஞ்சு நம்ம வெந்நீரில் சேர்த்துக்கிறோம். அப்போ தான் சவ்வரிசி நல்லா வேகும். பாருங்க, வெந்நீர் நல்லா கொதிச்சுட்டு இப்போ வெந்நீரில் நம்ம சவ்வரிசியை போடுவோம். ஏற்கனவே ஊற வச்சுருந்தேன். சவ்வரிசியை நல்லா அலசி எடுத்துக்கிட்டு தான் ஊற வச்சுருந்தோம். இப்போ வெந்நீரில் சேர்த்துருவோம். சவ்வரிசி நல்லா வெந்து வரையும் நம்ம சேமியாவை சேர்த்துக்கிடுவோம். இப்போ கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிடுவோம். நல்லா சவ்வரிசி வேகட்டும்.
இப்போ பாப்பா சேமியாவை அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பொடுசு பொடுசாக கட் பண்ணி தராங்க நொறுக்கி. பாருங்க, நல்லா சவ்வரிசி வெந்துருச்சு. இப்போ நம்ம சேமியாவை சேர்த்துருவோம். அந்த சவ்வரிசியோட சேமியாவும் நல்லா வேகட்டும். அப்போ நெய்யிலே வறுத்து எடுத்து சரோலியவும் சேர்த்துக்கிருவோம். சேமியா நல்லா வெந்து வரட்டும். இப்போ ஏலக்காவை சேர்த்துருவோம். சேமியாவும் நல்லா வெந்துட்டு சவ்வரிசியோடு சேர்த்து இப்போ நான் பால் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். காய்ச்சின பால் தான். இப்போ காய்ச்சின பாலை நம்ம சேர்ப்போம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் பாலை சேர்த்துக்கிருவோம். இப்போ நம்ம சீனியை சேர்த்துருவோம். இந்த கிண்ண அளவு 2 அளவு சீனி எடுத்து போட்டிருக்கிறோம்.
பாருங்க, பால் பாயாசத்தில் வந்து நம்ம சரோலி பருப்பையும் சேர்த்துருக்குறோம். இதை வந்து சாரோன்னு சொல்லியும் கேட்கலாமா, சரோலின்னு சொல்லியும் கேட்கலாமா. கடையில் ஸ்டோரில் கேட்டால் தருவாங்களாம். நாங்கள் இன்னைக்கு தான் இது பருப்பு பெயர் தெரிஞ்சது. அதனால தான் இன்னைக்கு நாங்கள் பால் பாயாசத்துக்கு இந்த பருப்பு வாங்கி சேர்த்துருக்குறோம். இது வந்து இந்த பருப்பு வந்து குழந்தை பெற்றவங்களுக்கு, கர்ப்பிணி பெண்களுக்கெல்லாம் ரொம்ப குளிர்ச்சியானதாக, ரொம்ப நல்லதான். அப்பாவுக்கு வந்து இப்பயே நாங்கள் ட்ரைனிங் கொடுக்க போகிறோம். இப்போ வந்து நெய்யிலே வறுத்து வச்ச முந்திரி பருப்பையும் கிஸ்மிஸ் பழத்தையும் அவங்களே சேர்க்க போகிறாங்க. நாங்கள் இவ சின்ன பிள்ளையா இருக்கிறான்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள் கற்றுக் கொடுக்காம வச்சுருக்கோம். என்னுடைய சமையலை வந்து எங்கள் பாப்பாவுக்கு முழுசாக நான் கற்றுக் கொடுக்க போகிறேன். கொடு பாப்பா.
இப்போ முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாம். இப்போ கிறிஸ்மஸ் பழத்தை சேர்த்துக்கலாம். நீ என்ன செஞ்சு?
இப்போ நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழத்தையெல்லாம் சேர்த்துக்கிட்டாச்சு. பாயாசம் எப்படி இருக்கும்? அருமையாக இருக்கும்ல?
அள்ளி போட்டு.
கண்டிப்பாக ஒரு நாளைக்கு பாப்பா வந்து சமைக்கிற வீடியோ வரும். எல்லாரும் எதிர்பார்த்து இருங்க. கண்டிப்பாக ஸ்கூல் துவங்குறதுக்குள்ளேயே அவளுக்கு பிரியாணி சமையலை கற்றுக் கொடுக்க. பாருங்க, இன்னைக்கு பால் பாயாசம் விருப்பப்பட்டு கேட்டதுனால பாப்பாவுக்கு செஞ்சு கொடுத்தேன். அவங்களே சொல்லி போட்டிருப்பாங்க. இப்போ நம்ம நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு சேர்க்க போகிறோம். இப்போ நெய்யில் வறுத்த கிஸ்மிஸ் பழம் சேர்த்துக்கிருவோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கண்டிப்பாக எங்கள் பாப்பாவுக்கு எல்லா சமையலையுமே நாங்கள் கற்றுக் கொடுக்க விருப்பப்படுறோம். கண்டிப்பாக அவளும் கற்றுக்கிருவா. இப்பயே வீட்டில் சின்ன சின்ன வேலைகள், பாத்திரம் கழுவ, வசியல் பாத்திரங்க கழுகுறது, கொஞ்சம் ஒரு சின்ன குடத்தை வச்சு தண்ணி எடுக்கிறது, இதெல்லாம் நாங்கள் கற்றுக் கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி துணி அலசுறதுக்கும் கற்றுக் கொடுத்துருக்கோம், சோப்பு போடுறதுக்கும் கற்றுக் கொடுக்கோம். அவளுக்கு எல்லா சமையல் ஆர்வத்தையுமே அவளுக்கு கொண்டு போய் நான் சேர்க்கணுன்னு விருப்பப்படுறேன். இப்போ பால் பாயாசம் ரெடி ஆகிருச்சு. ஒரு 5 நிமிஷம் மட்டும் அப்படியே அடுப்பில் கிடக்கட்டுங்க. இறக்கி பிள்ளைகளுக்கு சுட சுட இருக்குது, அப்படியே ஊற்றி கொடுப்போம். அவங்க பாயாசத்தை குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க டேஸ்ட்டு. நாங்கள் காய்ச்சின பாலில் தான் இன்னைக்கு பாயாசம் கிண்டி இருக்கேன். நீங்கள் காய்ச்சின பாலாக இருந்தாலும் சரி, காய்ச்சாத பாலாக இருந்தாலும் சரி, நீங்கள் பால் பாயாசம் செஞ்சுக்கோங்க.
பால் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கி வச்சு பிள்ளைகளுக்கு ஊற்றி கொடுக்குவோம். குடிச்சிட்டு அவங்க டேஸ்ட்டு சொல்லுவாங்க. எல்லாரும் கேட்குறீங்க கமெண்டில், மதனி நீங்களே சமைச்சு நீங்களே சாப்பிட்டு டேஸ்ட்டு சொல்கிறீங்கன்னு. கண்டிப்பாக எங்கள் வீட்டில் எல்லா சொந்தங்களும் வந்து சாப்பிட்டுட்டு அவங்க அவங்க சாப்பாடை பற்றி சொல்லிட்டு தான் போகிறாங்க. நல்லா மதினி சமைக்காங்க, நல்லா செஞ்சு தராங்க, அழகாக பேசுகிறாங்கன்னு. எல்லா பேர்த்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
இந்தாங்க. யார் கொடுத்தா?
பிடிச்சிக்கோ. இப்போ பிள்ளைகளுக்கு பால் பாயாசம் ஊற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த தாரம் தான். உட்கார் உட்கார் உட்கார். இவன் என்னுடைய பேரன். பாயாசம் கேட்காரு, சுட சுட இருக்குது. பையா ஆறுனதுக்கு அப்புறம் தான் குடிக்கணும், சரியா?
கொட்டிடும்.
சுடுது.
இன்னைக்கு பிள்ளைகளோட நல்லா பால் பாயாசம் செஞ்சு கேட்டாங்க. பால் பாயாசம் செஞ்சு கொடுத்தாச்சு. இப்போ எல்லாரும் குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. சாப்பிட்டுட்டு அவங்க எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. உண்மையிலே அருமையாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் பிள்ளைகளுக்கு பால் பாயாசம் செஞ்சு கொடுங்க. நீ முந்து குடி.
எங்கள் அத்தைகிட்ட நான் பால் பாயாசம் ஆசைப்பட்டு கிண்டி கேட்டேன். கிண்டி தான் வந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க.
எங்கள் பெரியம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம் லீவுக்கு. பால் பாயாசம் கிண்டி தந்தாங்க, சூப்பராக இருக்கு.
மொய்த்து, பால் பாயசம் டேஸ்ட்டாக இருக்கா? டேஸ்ட்டாக இருக்குதான் பார்த்துக்கோங்க, அவரே சொல்கிறாரு. அது வந்து என் பேரன், என் மவா புள்ள. இது வந்து ரெண்டு பேருமும், இவனும் அவளும் யமுனாவும் கார்த்தியும் வந்து எங்கள் அண்ணன் பையன் ரெண்டு பேரும். இவன் வந்து எங்கள் மச்சான் மகன். ஊரில் இருந்து பாம்பனில் தான் வந்திருக்காங்க.
உன் பேர் என்னடா? என்ன பேரு?
முத்துரிசியா? முத்துரிசி. முத்துரிசியா. அது முகேஷ்குமார், உமேஸ்ரீ, யமுனா தேவி, மோகித்து, கார்த்திக், உமைய கார்த்திக். ஒரு பையன் வந்து இருந்திருப்பான், அவன் பேர் புவீன்குமார். இன்னொருத்த பேர் உமைய கார்த்திகேயன், சிவசங்கரி, மனோசரன். எங்கள் வீட்டு செல்ல குட்டிகள் எல்லாரும் இவர்கள் தான்.
ரொம்ப எங்களுக்கு சந்தோஷமா இருக்குது. ஏன்டா பிள்ளைகள்லாம் லீவுக்கு வந்து எங்களுக்கு குஷியாக இருக்குது. பிள்ளைகளோட சந்தோஷமாக இன்னைக்கு பால் பாயாசம் சேர்ந்து சாப்பிட்றது எனக்கு அவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருக்குது. பிள்ளைகள் ஃபுல்லாக பரீட்சை பள்ளிக்கூடம் துவங்கிட்டு இருந்தால் வீடு வெறிச்சோடி போயிடும். ஏன்டா அவங்கவுங்க ஊர்களுக்கு கிளம்பி போயிடுவாங்க. அவங்க இருக்கத்தட்டுக்கு எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. அதனால் நீங்கள் பால் பாயாசம் செஞ்சு கேட்டதுனால பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டு பிள்ளைகளோட இருந்து சாப்பிட்ற பாக்கியம் யாருக்குங்க கிடைக்கும்? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றியை. மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
கீழே உள்ள பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க.